லைக்ஸ் எப்படி? இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங் நம்ம தான் ராஜா.
வேலைக்கு போக விரும்பல, நான் ஹோம் மேக்கராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் படித்த பெண்ணுக்கு இது அழகல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஸோ ரெண்டு தரப்பும் இருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வேலைக்கெல்லாம் போவேணா, ஒரு ஹோம் மேக்கராக இருக்கணும்னு முடிவெடுத்தீங்க. எந்த காலகட்டத்தில் முடிவெடுத்தீங்க? What is the reason behind?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
நான் பிகாம் முடிச்சுட்டு எல்எல்பி முடிச்சிருக்கேன்.
லாயரு.
லாயர் ஆனாலும் ஹோம் மேக்கர்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
ஒரு ஃபுல் டைம் ஹோம் மேக்கர் ஆகிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
என்ன சொல்றது, எனக்கு ராணி வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு ஃபீல் சார்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
இந்த முடிவு எடுத்தீங்க, எதனா எந்த கட்டத்தில் அந்த முடிவு எடுத்தீங்க?
வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். Couple of years I work in an MNC. நல்ல சம்பளம் எல்லாமே நல்லா இருந்தது. But the stress out of it was too much.
என்னால முடியலடா. ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
படிக்கிறது வந்து அறிவு வளர்த்துக்கிறது தானே தவிர not to go for a work or to
Eve teasing பண்ணா என்ன செக்ஷன்?
அது எனக்கு சத்தியமா தெரியாது.
நாலேஜ் கெயின் பண்ணா தானே படிச்சே.
ஆமா.
பி சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். குழந்தை அவன் பண்ற ஒரு ஒரு விஷயமும் பார்க்க ரசிக்க அழகா இருந்தது. விசேஷங்கள்லாம் நடக்கும்போது நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அந்த ஒரு அழகான டைம் எந்த விலை கொடுத்தாலுமே கிடைக்காது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நான் வந்து பிடெக் முடிச்சோடனே நான் பிளேஸ் ஆக வேண்டியது. நான் டைரக்ட் ஹெச்ஆர் இன்டர்வியூக்கு அப்ளிகபிள் ஆகி, ஆனால் நான் அதுக்கு அக்செப்ட் பண்ணல. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா என் ஃபேமிலி தான் எனக்கு முக்கியம்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
காலையில எந்திரிச்சதுல நைட்டு முடிக்க தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறதுல இருந்து எல்லாமே நான் தான் பண்ணேன். கால் பிடிச்சி விடுறது எதுவுமே அவருக்கு நான் பண்ணாதே கிடையாது.
வீட்டுக்கார் பேர் என்னம்மா?
பிரேமானந்த்.
நல்லா நல்லா.
ஏட்டியா பொறாம
லைட்டா.
எம்பிஏ ஹெச்ஆர் முடிக்கணும். 4 பேருக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் போது தான் நான் கற்ற கல்விக்கான பயன் எனக்கு கிடைக்கும். வீட்டில் மட்டுமே இருந்துக்குவேன் அப்படின்னா நான் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க ஃபினான்ஷியலாக செட்டில்டு, அவங்க அதே இது பிசினஸ் ஏதோ ஒரு லாஸ் ஆகி வீட்டில் இருக்கிறாருன்னு வை. நீங்க இதே பணிவிடையை செய்வீங்களா?
கண்டிப்பா செய்வேன்.
நீங்க அப்படி செய்ய மாட்டீங்கன்னு சொல்றதுக்கு நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? உங்க வீட்டுக்காருக்கு வேலை போயிடுச்சுன்னா அவருக்கு செய்ய வேண்டிய நல்லது கெட்டது செய்யாம விட்டுருவீங்களா? சம்பாரிச்சா செஞ்ச, இப்ப நீ சம்பாதிக்கல இப்போ மாடா உனக்கு செய்ய முடியும்னா இருப்பீங்க.
நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறத நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது.
என்னோட அச்சீவ்மெண்ட் என்னோட ஃபேமிலி தான். நான் இன்னைக்கும் இல்லை எப்பயுமே சொல் 30 இயர்ஸ் கழிச்சு வந்து இதே நீயா நானால எனக்கு கேட்டாலும் நான் சொல்லுவேன், என் ஃபேமிலியோட அச்சீவ்மெண்ட் தான் என்னோட அச்சீவ்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
ஏன் ஒரு லீஷரா ஒரு லைஃப் லீட் பண்ணக்கூடாது? என்னைய சோம்பேறிங்கிறீங்க. நான் ஓவியம் வரைகிறேன், வீடு அழகுபடுத்துறேன், எல்லாத்தையும் ஏன் சந்தைப்படுத்தணும்னு கேக்குறீங்க நீங்களும்?
வெளியே மார்க்கெட் கொண்டு வரும்போது
எனக்கு அது புரியல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இருந்தாலும் ஒரு 2 மினிட்ஸ் மேல எனக்கு கோவமா இருக்க விட மாட்டாரு. உடனே ஏதோ ஒரு ஜோக் சொல்லியோ இல்ல ஏதோ ஒரு டைவர்ட் பண்ணியோ சிரிக்க வச்சு
தான் இருக்கு கேட்க. ஆனா இது இவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியல. எப்படின்னா பார்க்கல, இது ஒருவேளை ஏஐல செஞ்சிருக்கானுங்களா, ஆளு தான் உட்காந்துருக்கானு கூட என்ன எனக்கு சந்தேகமா தான் இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
வீட்டுக்கே வருவேனா?
ஏன் 10 to 7 job ஏன் சூஸ் பண்றீங்க? 10 to 5 job இல்லையா உங்களுக்கு?
இது
ஏன் இதுல ஏன் காம்ப்ரமைஸ் ஆக கூடாது?
மேம், இது
இதுல ஏன் காம்ப்ரமைஸ் ஆக கூடாது?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
ஏய், நான் எப்படா இவன் கூட சண்டை போட்டேன்?
அவனை சாக்ரிஃபைஸ் பண்ணும்ல, நான் வேலையை சாக்ரிஃபைஸ் பண்றேன்.
வேலையே சாக்ரிஃபைஸ் பண்ண சொல்லல நானு. இந்த 3 ஹவர்ஸ்க்கு ஒரு ஆளை போட்டு அவங்க குழந்தைய பாத்துக்க சொல்லுங்க. வந்ததுக்கு அப்புறம் நீங்க அனுப்பிச்சிட்டு நீங்க ஃபுல் டைமா உட்காந்து குழந்தைய பாத்துக்க. பெண்கள் வெளியில வரணும் அப்படின்னாலே கண்டிப்பா யாரையாச்சும் ஒருத்தரை நம்பிதான் ஆகணும்.
இப்ப விஷயம் என்னன்னா, அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நம்ம வெளியில வேலைக்குன்னு வர்றோம்னாலே யாராவது நம்பித்தான் ஆகணும்.
நான் சொல்ல நல்ல தம்பி ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
இதெல்லாம் கருத்தா?
அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பெண் சமுதாயத்தை கஷ்டப்பட்டு படிச்சு அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்து திருப்பி இவங்க எல்லாருமே பின்னாடியே போறாங்களோன்ற ஒரு பயம் வருது இவங்க எல்லாருமே பேசுறத பார்க்கும்போது.
ஓ, நீ அப்படி வரியா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.